வணக்கம். ஒரு காமெடி ஒன்று வரும். என்ன அப்படின்னா, நம்ம பீலா விடுறோமோ பில்டப் பண்ணுறோமோ அது முக்கியம் கிடையாது. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மளை உத்து பார்க்கணும், அதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமெடி வந்து வரும். இது ஏன் நான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கண்டென்ட்டை பாருங்கள், அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும். திரு ஸ்டாலின் அவர்கள் ஈரோப் வந்து பயணம் பண்ணியிருக்காரு. ஸ்டாலின் இன் ஈரோப் அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்களில் ஸ்டாலின் அவர்களுடைய நிறைய ஃபோட்டோஸ், அங்கிருந்தபடி நிறைய ஃபோட்டோஸ் வந்து ஸ்டாலின் அவர்கள் ரிலீஸ் பண்ணிட்டாரு. ஸோ அந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்து போட்டு, அந்த வீடியோஸ்லாம் எடுத்து போட்டு ஸ்டாலின் இன் யூரோப் அப்படிலாம் போட்டு நிறைய உடன்பிறப்புகள் சமூக வலைதளங்களில் ரொம்ப ஆரவாரமாக பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸ்டைலு ஸ்டைலு தான், சூப்பர் ஸ்டைலு தான், இது போல ஒரு முதல்வரை பார்த்தது உண்டா, இவ்வளோ ஸ்டைலாக அழகாக இருக்கார் பாருங்க அப்படின்லாம் சொல்லிட்டு நிறைய பதிவுகளை வந்து அவங்க சமூக வலைதளங்களில் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. எதனால இந்த பயணத்தை வந்து ஸ்டாலின் அவர்கள் மேற்கொண்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெர்மனி, இங்கிலாந்து போன்ற நாடுகளுக்கு பயணம் பண்ணி அங்கிருந்து முதலீட்டாளர்களை ஈர்த்து இங்கே கொண்டு வந்து இங்கே நிறைய வேலை வாய்ப்புகளை வந்து உருவாக்கணும் அப்படின்ட்டு இந்த பயணமானது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதாக திரு ஸ்டாலின் தரப்புல இருந்து சொல்லப்படுது. இது ஆறாவது பயணம் அப்படின்னு நினைக்கிறேன். துபாய் போன்ற நாடுகளுக்கு முன்பு பயணம் பண்ணியிருந்தாங்க. அதன் பிறகாக நிறைய நாடுகளுக்கு பயணம் பண்ணியிருந்தாங்க. இப்பொழுது ஜெர்மனி, இங்கிலாந்துக்கு வந்து பயணம் பண்ணியிருக்காங்க. யூரோப் நாடுகளுக்கு வந்து பயணம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதன் மூலியமாக எவ்வளோ முதலீடுகள் வரப்போகுது, என்ன ஏது அப்படின்ற விவரங்கள் வந்து முழுமையாக அப்புறம் தான் தெரியும். ஸோ இது வந்து முதற்கட்டமாக இருக்கக்கூடிய தகவல். இப்போ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி நான் சொன்ன மாதிரி பீலா ஓடுறோமோ பில்டப் பண்ணுறோமோ அது முக்கியம் கிடையாது. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மளை உத்து பார்க்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கு இல்லையா? ஸோ அது திமுக ரொம்ப அழகாக கடைபிடிக்கிறாங்க அப்படின்னு நமக்கு இந்த பயணம் மூலியமாக தெரியுது. ஏன் அப்படின்னா, அங்கே போயிட்டு எவ்வளோ முதலீடுகளை வந்து ஈர்த்து கொண்டு வர போகிறோம், என்ன விஷயங்களை வந்து ஆக்கப்பூர்வமாக நடத்த போகிறோம் அப்படின்றத தாண்டி எவ்வளோ புகைப்படங்களை எடுத்து ரிலீஸ் பண்ண போகிறோம், எவ்வளோ வந்து மாஸ் காட்டி வீடியோஸ் வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம், எப்படி வந்து இதை ஒரு விளம்பரமாக ஒரு மாசான ஒரு ப்ரொபகண்டாவாக மாற்றலாம் அப்படின்ற ஒரு முக்கியத்துவத்தை தான் திமுகவினரும் திரு ஸ்டாலின் அவர்களும் காட்டுறாங்களோ அப்படின்ற கேள்விகள் தான் நமக்கு வந்து அதிகமாக எழுது. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, நீங்கள் நேற்றுலேருந்து பார்த்துட்டு இருப்பீங்க, ஒரு 10 நாள் பயணமாக ஜெர்மனி போயிருக்காரு. ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து போயிருக்காங்க. ஸோ அவர் போனதுலேருந்து, போகிறதுக்கு முன்னாடி இருந்தே வந்து நிறைய ப்ரமோஷன்ஸ் தான் வந்து அவர் அப்படி ட்ரெஸ் போட்டிருக்காரு, இப்படி ட்ரெஸ் போட்டிருக்காரு, புறாக்கு சோறு போடுறாரு, அப்படி ஃபோன் பேசிட்டு நடக்கிறாரு, அவர் ட்ரெஸ்ஸை பாருங்க, ஸ்டைலை பாருங்க, ஆ ஊ அப்படின்னு இப்போ கூட ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, ஸோ இப்படியான ப்ரொமோஷன்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆக்கப்பூர்வமாக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவரை ஒன்றும் நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் நிறைய குற்றச்சாட்டுகளையும் முன் வச்சிருக்காங்க. ஸோ அது தொடர்பாக நம்ம இப்பொழுது பார்க்க போகிறோம். முதலாவதாக ஸ்டாலின் அவர்கள் ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெர்மனி பயணம் பண்ணியிருக்காரு இல்லையா? ஸோ ஜெர்மனி போயிட்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு நூலகம், அங்க இருக்கக்கூடிய ஒரு தமிழ்துறை நூலகத்தை வந்து பார்வையிட்டிருக்காரு அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்காருன்னு வச்சுங்களேன். அப்புறம் அங்க இருக்கக்கூடிய நிறைய ஜெர்மனிக்காரங்க வந்து தமிழ் பேசுறாங்க, இவர் வந்து நிறைய தமிழ் நூல்களை வந்து பார்வையிடுறாரு, இப்படியான விஷயங்கள்லாம் போட்டு அந்த பதிவு வந்து போட்டிருக்காரு. பரவாயில்லையே, முதல்வர் அவர்களுக்கு பல அக்கறைகள் இருந்திருக்கே, தமிழ்நாட்டில் தமிழ் பாழா போயிட்டு இருக்கு, நம்ம முதலமைச்சராக இருக்கோம், ஆனால் அதை கவனம் செலுத்துவோம் அப்படின்றத தாண்டி ஜெர்மனில வந்து ஒரு நூலகம் இருக்கு, அதுக்கு நம்ம வந்து கவனம் செலுத்தணும், அதுக்கு வந்து 1.25 கோடி ரூபா கொடுக்கணும் அப்படின்ற ஒரு மனசு வந்திருக்கு பார்த்தீங்களா. ஸோ அதை நம்ம வந்து கண்டிப்பாக பாராட்டணும் அப்படின்ற அளவுக்கு தான் நமக்கு இருக்கு. ஆனால் அதை கூட வந்து பண்ணக்கூடாது நீங்க, ஏன்னா வந்து அதில் நிறைய எரர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெர்மனிக்கு வந்து சுற்றுலா போயிருக்காரு, இந்த மாதிரி வந்து கொலோன் பல்கலைக்கழக தமிழ்துறை நூலகத்தை வந்து ஸ்டாலின் அவர்கள் பார்வையிட்டிருக்கிறதாக வந்து செய்திகள்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஆனா இதுல என்ன முக்கியமான ஹைலைட் அப்படின்னா, இப்பொழுது அந்த கிணறே இங்க இல்லை அப்படி. இந்த பல்கலைக்கழக தமிழ்துறை கடந்த ஆண்டு அக்டோபர் மாதமே மூடப்பட்டதாக இந்த ஆண்டு ஜனவரி மாதம் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. திரு MK Stalin அவர்கள் தனது வீண் விளம்பரங்களை நிறுத்திவிட்டு கொலோன் பல்கலைக்கழகத்தில் மீண்டும் தமிழ்துறையை கொண்டு வர உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. டைம்ஸ் ஆஃப் இந்தியாலாம் நியூஸ்லாம் வந்திருக்கு. ஆதாரத்தோடு அண்ணாமலை அவர்கள் பதிவு பண்ணியிருக்காரு. இதைத்தான் நான் முன்னாடியே சொன்னேன், பீலா வர்றோமோ பில்டப் பண்றோமோ அது முக்கியம் கிடையாது, நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மளை உத்து பார்க்கணும், அதுதான் வந்து முக்கியம். ஸோ ஸ்டாலின் அவர்கள் அதை பதிவு போட்ட உடனே பாருங்க, அங்க இருக்கக்கூடிய நூலகத்தை ஸ்டாலின் பார்வையிடுறாரு, நிறைய விஷயங்களை வந்து டொனேட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு செய்திகளில் வந்து உலா விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால வந்து உண்மையா பொய்யா அப்படின்றதெல்லாம் முக்கியம் இல்லை, அங்கே இருக்குதா கடை இல்லையா அப்படின்றதெல்லாம் முக்கியம் இல்லை, விளம்பரம் தான் முக்கியம் அப்படின்ற அளவுக்கு போயிட்டு இருக்கு. ஸோ இது ஒரு பக்கங்க. இன்னொரு பக்கம் என்ன நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய முதலீடுகளை வந்து நம்ம ஈர்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி நேற்றுலேருந்து பதிவுகள்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஸ்டாலின் அவர்கள் ஈர்க்க ஆரம்பிச்சிட்டாரு. எவ்வளோ தெரியுமா, 3201 கோடி அளவுக்கு இது வரைக்கும் வந்து முதலீடுகளை ஸ்டாலின் அவர்கள் ஈர்த்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையாக உடன்பிறப்புகள்லாம் சமூக வலைதளங்களை நேற்றுலேருந்து பதிவுகள் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதனுடைய உண்மைத்தன்மைகளை வந்து ஆராய்ந்து பலர் வந்து பதிவுகள் போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து கடைந்தெடுத்த பொய். ஏன் கடைந்தெடுத்த பொய், என்ன ஆச்சு அப்படின்னு நம்ம போய் பார்க்கும் பொழுது, புதிய முதலீடுகள் மூலம் 6250 பேருக்கு வந்து வேலை கிடைக்கும் அப்படின்லாம் சொல்றாங்க. 3201 கோடி அளவுக்கான இது முதலீடு அப்படின்னு சொல்லி பதிவு வந்து போட்டிருக்காங்க. ஸோ என்னென்ன நிறுவனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோர் பிரம்ஸ் அப்படின்ற ஒரு நிறுவனம், அதுக்கப்புறம் நோர்டெக்ஸ் அப்படின்ற ஒரு நிறுவனம், அதுக்கப்புறம் EBM பாப்ஸ்ட் அப்படின்ற ஒரு நிறுவனம். மொத்தம் 3 நிறுவனங்களை வந்து நம்ம இதுவரை ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாயிருக்கு அப்படின்ற பதிவு வந்து உடன்பிறப்புகள் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 3 நிறுவனங்களும் ஆல்ரெடி இந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் கிளைகளை வைத்திருக்கக்கூடிய ஒரு நிறுவனங்கள் தான். ஸோ இது வந்து என்ன இவங்க கையெழுத்து போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆலைகளை விரிவாக்கம் செய்ய தான் இப்பொழுது அந்த ஒப்பந்தமானது கையெழுத்து ஆகியிருக்கே தவிர்த்து, இந்த ஆலைகள் புதிதாக இப்பொழுதுதான் வருது தமிழ்நாட்டுக்குள்ள, இந்தியாவுக்குள்ள இப்பொழுதுதான் புதிதாக வருது அப்படின்னு கிடையாது. ஆல்ரெடி வந்து சென்னையில இந்த நிறுவனங்கள்லாம் வந்து கிளைகளை வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஆல்ரெடி இங்கெல்லாம் அந்த நிறுவனங்கள் ஆல்ரெடி ரன் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அதுக்கப்புறம் நயினார் நாகேந்திரன் அவர்கள்லாம் தங்களுடைய எக்ஸ்தலத்துல பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த விரிவாக்கம் செய்ய தான் நீங்க போறீங்க அப்படின்னா இது எதுக்கு ஜெர்மனி போகணும்? ஆல்ரெடியே அந்த நிறுவனத்தினுடைய கிளைகள் இங்க இருக்கு. அவங்கள கூப்பிட்டு இது போல வந்து உங்களுக்கு விரிவாக்கம் வேணும்னா பண்ணிக்கோங்க, நாங்கள் வந்து சலுகைகள்லாம் தரோம், நீங்க பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்கள கூப்பிட்டு இங்கே பேசியிருந்தீங்கன்னா வேலையே முடிஞ்சிருச்சு. இதை செய்ய எதுக்கு ஏதோ புது முதலீடுகள் இங்க வர மாதிரி ஜெர்மனி கிளம்பி போயிட்டு இது புது முதலீடு நம்ம ஈர்த்திருக்கிற மாதிரி 3 நிறுவனங்கள் மூலியமாக 3201 கோடி ரூபா நம்ம ஈர்த்திருக்கோம், இதன் மூலியமா கிட்டத்தட்ட 6500 பேருக்கு வேலை கிடைக்க போகுது அப்படின்லாம் போட்டிருக்கீங்களே. ஆல்ரெடி இங்க இருக்கிற நிறுவனம் தானே, அதை விரிவாக்கம் பண்ண போறீங்க அப்படின்னா அவனை கூட்டி இங்க இருக்கிறவனை கூட்டி, சென்னையில தான் இருக்கான் அவனை பார்க்க ஏன் ஜெர்மனி போயிருக்கீங்க? சென்னையில இருக்கிறவனை கூட்டு கோட்டையில கூட்டு பேசியிருந்தீங்கன்னா என்ன ஏது விரிவாக்கம் பண்ண போறியா, சரி இருந்தா பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி அவனை கூட்டி பேசியிருந்தீங்கன்னா வேலையே முடிஞ்சு போச்சு. இதுக்கு எதுக்கு இவ்வளோ செலவுல தமிழ்நாடு திண்டாடிக்கிட்டு இருக்கு நிதி திண்டாட்டத்துல, இதுல வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பயணம் வேற ஜெர்மனி வேற போயிட்டு எவ்வளோ செலவு இதுக்கெல்லாம். இதுல தனியாக தான் போயிருக்காரா ஸ்டாலின் அவர்கள்னு கேட்டா அப்படின்னு கிடையாது, குடும்பத்தோட போயிருக்காரு. கூட எல்லா இடங்கள்லயும் வந்து துர்கா ஸ்டாலின் அவர்களும் போயிட்டு இருக்காங்க. சரி ஓகே, அவங்க போறாங்க போலன்றதை விடுங்க, சொல்றேன் எவ்வளோ செலவு இதுல. இதுக்கு வந்து ஜெர்மனி போறேன், நான் இங்கிலாந்து போறேன், முதலீடுல ஈர்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய விளம்பரம். இதுதான் நான் முன்னாடியே சொன்னேன், திரும்ப திரும்ப நம்ம சொல்லிட்டே இருக்கணும்ல, அப்பதான் மக்களுக்கு இது புரியும். பீலா வர்றோமோ பில்டப் பண்றோமோ அது முக்கியம் கிடையாது. இப்போ இந்த மாதிரி நார்டெக்ஸ் மாதிரி ஆல்ரெடி இருக்கிற கம்பெனியை வந்து நம்ம முதலீடுல புதுசாக ஈர்த்து கொண்டு வரோம் அப்படின்னு வந்து ஒரு விளம்பரம் பண்ணலாம். அதெல்லாம் முக்கியம் கிடையாது. பீலா வர்றோமோ பில்டப் பண்றோமோ அது முக்கியம் கிடையாது. என்ன பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உத்து பார்க்கணும், அதுதான் முக்கியம் அப்படின்ற அளவுக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரோ அப்படின்ற கேள்விகளை நான் கேட்கல, எதிர்கட்சிகளை வந்து நிறைய கேள்விகளை வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி மூடிய நூலகத்துக்கு வந்து நான் பார்வையிட்டேன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. ஆனா அண்ணாமலை ஆல்ரெடி மூடிட்டாங்க, அது நீங்க என்ன பார்வையிட்டுறது, ப்ராப்பரா வந்து ரன் ஆக என்ன வழி இருந்தா பாருங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. இன்னொரு பக்கம் 3 நிறுவனம் நாங்கள் கொண்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அந்த 3 நிறுவனங்களும் ஆல்ரெடி கிளைகளை வைத்திருக்கக்கூடிய நிறுவனம் தான் இந்தியாவோட தமிழ்நாட்டில். அப்போ எதுக்கு ஜெர்மனி போயிட்டு இந்த விளம்பரத்தை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, வெத்து விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றது தெரியல. ஸோ இது ஒரு சாம்பிள் தான். இது போல வந்து இன்னும் என்னென்ன நாடகங்கள்லாம் அரங்கேற போகுது அப்படின்னு தெரியல. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இது பெரியாருக்கு ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில வந்து படத்திறப்பு விழா நடத்த போறாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியே கிடையாதான், அதன் கீழே வரக்கூடிய ஒரு கிளை ஒரு துணை பல்கலைக்கழகமா அது வேற ஏதோ ஒரு பல்கலைக்கழகத்துல சும்மா அது சாம்பிளுக்கு ஒன்று திறப்பாங்க இல்லையா, திறந்துட்டு அதுக்கப்புறம் அந்த படம் எங்க இருக்குன்னு தெரியாதான், அந்த அளவுக்கு ஆன ஒரு படம் தான் திறக்க போறாங்க அப்படின்னு தெரியுது. சரி, அது திறக்கும் போது நம்ம அதை பத்தி விரிவாக பேசுவோம். ஸோ இந்த அளவுக்கு தான் இந்த வெளிநாட்டு பயணமானது இருக்கு. முதலீடுல இருக்கிறோமோ ஆக்கப்பூர்வமாக எதனா பண்றோமோ அது முக்கியம் கிடையாது. ஒரு நாளைக்கு எத்தனை ஃபோட்டோ ரிலீஸ் பண்றோம், எத்தனை வீடியோ மாசாக எடுக்க போறோம், எத்தனை ரீல்ஸ் எடுக்க போறோம், டிக்டாக் எதனா பண்ண போறோமா அப்படின்ற அளவுக்கு தான் வந்து ரொம்ப மும்முரமாக திமுகவுடைய ஜெர்மனியில் இருக்கக்கூடிய அந்த போயிருக்காங்களா ஒரு டீம், அந்த டீம்லாம் வந்து இருக்காங்களோ அப்படின்ற கேள்விகளை எதிர்கட்சிகள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கீழே பதிவு பண்ணுங்க. இதற்கு முன்பாக வந்து ஒரு 5 தடவை வந்து ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு வந்து பயணம் பண்ணியிருக்காரு, துபாய் போன்ற நாடுகளுக்கு பயணம் பண்ணியிருந்தாரு. அதன் மூலியமாக எவ்வளவு முதலீடுகள் தமிழ்நாட்டுக்கு வந்துச்சு அப்படின்ற ஒரு வெள்ளை அறிக்கையை வந்து எதிர்கட்சிகள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனா ஸ்டாலின் அவர்கள் அதை கொடுக்க மறுக்கிறார். நீங்க என்ன கேட்பது நான் என்ன கொடுப்பது அப்படின்னு வந்து அதை வந்து கொடுக்க மறுக்கிறாரு. கொடுத்துட்டாரு அப்படின்னா அம்பலம் ஆயிடும்ல. ஸோ எவ்வளோ வந்திருக்கு என்ன ஏது அப்படின்னு தெரிஞ்சிருக்குல்ல, எத்தனை வந்து எம்ஓயூலேயே வந்து நின்றுட்டு இருக்கு, எத்தனை வந்து முதலீடாக மாறி இங்கே வந்து கம்பெனி ஆரம்பிச்சு போயிட்டு இருக்கு அப்படின்னா நமக்கு தெரிஞ்சிடும் இல்லையா. ஸோ அதனால வந்து ஸ்டாலின் அவர்கள் அந்த லிஸ்ட்டை வெளியிட, அந்த வெள்ளை அறிக்கையை வெளியிட மறுக்கிறாங்க. அதை கேட்டுக்கிட்டு இருக்கும்போது தான் இதுதான் கேட்குறேன், நான் திரும்ப கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு யூரோப் வந்து பயணம் பண்ணியிருக்கார் திரு ஸ்டாலின் அவர்கள். சரி, ஓகே, இதன் மூலியமாக எவ்வளோ வருது, இன்னும் எவ்வளோ நாடகம்லாம் அரங்கேற போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நாடகங்கள் அரங்கேற அரங்கேற நம்மளும் வந்து வீடியோவை ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ உங்களுடைய கருத்து என்ன, உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. திரும்ப இன்னொரு முறையும் அந்த டைலாக் சொல்றேன், பீலா விடுறோமோ பில்டப் பண்றோமோ அது முக்கியம் கிடையாது. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மளை உத்து பார்க்கணும். நன்றி.